அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய அடிப்படை குணம் அப்படின்னு பார்த்தா இவங்க கூட நிறைய நல்ல பண்புகள் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க சொல்கிறத கொஞ்சம் எளிதாக நம்பிடுவாங்க. அதனாலேயே ஒரு சில பிரச்சனைகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். கடவுள் நம்பிக்கை இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி இவங்க கிட்ட பிடிவாத குணமும் கொஞ்சம் நிறைய இருக்கும். பரந்த மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நிம்மதியற்ற நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் பெரும்பாலும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். பூமியிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு சூட்டை போல் எந்நேரம் கொஞ்சம் கோபம் இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன ஏன்னா இவங்க நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா பெரும்பாலும் இருக்கும். அதனாலேயே இவங்க எப்பவும் கொஞ்சம் கோபக்கா கோபமான குணத்துடனே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட பழகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம்தான். ரொம்ப நெருங்கி பழகுன நண்பர்களாலேயும் உறவினர்களாலேயும் தான் இவங்களை புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட ஒரு விஷயத்த நம்ம வாங்கணுன்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி எப்படி சொல்லணும்னா மனசுக்குள்ளேயே நிறைய விஷயங்களை போட்டு பொ புதைச்சி வச்சுருப்பாங்க. வெளியில் அவ்வளோ சீக்கிரம் குடும்ப விஷயங்களையும் மற்ற விஷயங்களையும் வெளியில் சொல்கிறது இது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத விஷயம்னே சொல்லலாம். மனசுக்குள்ளேயே போட்டுட்டு புழுங்கக்கூடியவங்களும் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்பை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இப்படிப்பட்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஆடி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கையும் வாழ்வாதார வாழ்வாதாரமும் உயர்றதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும், உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நிதி நிலைமை எவ்வாறு இருக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எவ்வாறு அமைய போகுது, தொ தொழிலில் ஏதாவது லாபம் கிடைக்குமா, வியாபாரத்தில் ஏதாவது லாபம் கிடைக்குமா, அல்லது போகிற வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா, அது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க, நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கை என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, அடுத்த முப்பது நாட்களும் உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் சிவன் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களை பக்தர்களோட கூட்டம் வந்து அலைமோதுது. அதனால தான் அம்மனுக்கு அபிஷேகம் செய்கிறது, பால் பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், கூழ் படைக்கிறது எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷம். இதெல்லாம் செய்கிறதுனால அந்த அம்மன் ம மனமகிழ்ந்து மக்களுக்கு அருள் வழங்குவாங்க அப்படின்னு மக்களோட நம்பிக்கையாக இதுவரையிலும் இருந்து வழிபட்டுட்டு வராங்க. அதுவும் ஆடி அமாவாசையில் முன்னோர்களை வழிபடுறது இன்னும் ரொம்ப சிறப்பு. நிறைய நற்பலன்களை வாரி வழங்கும். அதாவது ஒரு வருடமாக நம்ம செய்ய வேண்டியதை இந்த ஆடி அமாவாசையிலாவது நம்மளுடைய பித்ருக்களுக்கு தானம் செய்து தர்மம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. என்னம்மா நீ ராசி பலன் சொல்லிட்டு கடைசியில் ஆடி மாதத்தில் என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்மளுடைய ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அந்த ஆடி மாதத்தோட மகிமை உங்களுக்கு புரிந்தால் தானே நீங்கள் அதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு வரிகள் அதை பற்றி சொன்னோம். நம்மளுடைய தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக அமைந்திருக்கிறது இந்த ஆடி மாதம். இந்த மாதத்தில் சூரியன் கடக ராசியில் பயணம் செய்கிறாரு. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். கோவில் திருவிழாலாம் இந்த மாதத்துலேருந்து களை கட்ட ஆரம்பிக்கும். தட்சிணாயன புண்ணிய காலமும் இந்த மாதத்தில் தான் தொடங்குது. சூரியன் வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசையை நோக்கி பயணம் செய்ய தொடங்குறதுனால இந்த மாதத்துலேருந்து நிறைய நன்மைகள் நடக்கும். நிறைய கோவில் விசேஷங்கள்லாம் இந்த மாதத்துலேருந்து தொடங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆன்மீக மாதமாகவும் இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். ஆடி மாதத்தோட கிரகங்களின் கூட்டணி பார்வையும் இந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு குபேர யோகம் தேடி வரப்போகுதா, இந்த ரிஷப ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இதுனா வரைக்கும் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கஷ்டங்களையும் சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆடி மாதமாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் நிகழுமா, என்னென்ன மாற்றம் நிகழப்போகுது, வேலையில் ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலிமா எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க, அதன் மூலியமாகவும் உங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் நன்மை ஏற்பட போகுது. அதே மாதிரி தகவல் தொடர்பு அதன் மூலியமாகவும் ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு புதுவிதமான செய்தி கிடைக்க போகுது. அது சந்தோஷம் தரக்கூடிய ஒரு செய்தியாக அமைய போகுது. அதேமாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெற போகுது. அதனால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வீட்டை ரொம்ப அழகுபடுத்துவீங்க, அதனால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். ஒரு சிலர்லாம் உல்லாசமாக எங்கேயாவது வெளியில் சென்றுட்டு வரலாம் அப்படின்னு எங்கேயாவது பயணங்கள் செல்வீங்க, அதன் மூலியமாகவும் ஒரு சிலருக்கு செலவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. இதுனா வரைக்கும் சில பேர்த்துக்கெல்லாம் நிறைய நஷ்டம், இந்த தொழிலையே மூடிடலாமா, இதில் வருமானமே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதத்துலேருந்தே உங்களுடைய தொழில் வியாபாரம் நல்லா சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தேவையற்ற கொஞ்சம் செலவுகளை மட்டும் குறைச்சிக்கோங்க. இந்த உள்ள பயணங்கள் செல்கிறது மூலிமா கொஞ்சம் செலவுகள் இந்த மாதத்தில் கூடுதலாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கலாம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வேலை கிடைக்கலையே, நல்ல ஒரு வேலை கிடைத்தா பரவாயில்லையே, போகிற வேலையில் நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்துலேருந்தே நல்ல ஒரு சம்பளத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உயர் அதிகாரிகள் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷனோ அல்லது பதவி உயர்வோ இடமாற்றமோ இது எதையாவது ஒன்று எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையும். திருமண வயதில் இருக்கவங்க இந்த டைமில் நம்ம ஆடி மாதத்தில் போய் திருமணம் பார்க்க சொல்கிறீங்களே அப்படி முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்துல இருந்து முயற்சி பண்ணுனீங்கன்னா ஆவணியில் கூட மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதத்துலேருந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி திருமணமாகி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் தைரியம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சூரிய பகவானுடைய பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதனால் இந்த மாதத்துல நல்ல ஒரு தைரியம் நிறையும். இது நாள் வரைக்கும் கூச்சப்பட்டு தயங்கி தயங்கி நின்னவங்க கூட இந்த டைமில் முன்ன வந்து தைரியமாக கேட்கறதுனால கண்டிப்பாக அந்த ப்ரொமோஷன் இதெல்லாமே எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எந்த ஒரு வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதேமாரி தொழில் சார்ந்த வாழ்க்கையில் இருக்கிறவங்க புதிய சாதனை படைக்கிறோம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயரப்போகுது. உங்களுடைய சேமிப்பில் இப்போ இந்த டைமில் சேமிக்கலாம், இனிமேல் நம்மளோட வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் சேமிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்லாம் ஒரு சிலர் பிளான் போடுவீங்க. கண்டிப்பாக அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த மாதத்தில் கொஞ்சம் விரைய செலவு மட்டும் கூடுதலாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைப்பிடிங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வெளியில் செல்றதுனால இந்த மாதத்தில் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாகவே இருக்கும். செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வாதம் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதம். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு செல்வீங்க. அதன் மூலிமா உங்களுடைய மனதில் இருந்த குழப்பமும் பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்க போகுது. இதுநாள் வரையிலும் மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இனி அந்த இனம் புரியாத கவலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது நம்மளுடைய ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு. அதே மாதிரி இந்த ரிஷபராசியில் உள்ள மாணவங்க இந்த மாதம் கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவருக்கு குருவின் பார்வையால் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளாலும் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு பெருமை உண்டாகும். அதே இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் மூன்றாம் இடத்துல செல்வதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்துலேயும் ஒரு சிலர்லாம் தடையை ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த தடையெல்லாம் இனிமேல் இருக்காது. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இடமாற்றமோ பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் குரு செவ்வாயால் உங்களுக்கு மங்கள யோகம் உண்டாகிறதுனால நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுடைய நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
அதே மாதிரி ரிஷபராசியில் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலையும் நல்ல ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். இதனால் வரைக்கும் உங்களுடைய தொழிலில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் நஷ்டங்களும் இருந்திருக்கும். இனி அப்படி இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. ஜென்ம குருவால் கூட்டு தொழிலில் நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.